ஹலோ வியூவர்ஸ், இது திரைச்சாரல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ரஜினி ஸ்ரீபிரியா நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 7 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினியும் ஸ்ரீபிரியாவும் நிறைய படங்களில் ஜோடியாக நடித்திருக்கிறார்கள். பல படங்கள் ஓரளவு நன்றாகவே ஓடியிருக்கிறது. இப்போது ரஜினியும் ஸ்ரீபிரியாவும் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இளமை ஊஞ்சலாடுகிறது. 1978இல் வந்த படம். ஸ்ரீதர் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து பைரவி 1978இல் வெளிவந்த படம். எம் பாஸ்கர் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி நல்ல வசூல் பெற்றது. ரஜினி கதாநாயகனாக நடித்த முதல் படமும் கூட. அடுத்து தாய் மீது சத்தியம் 1978இல் வெளிவந்த படம். தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து அன்னை ஓர் ஆலயம் 1979இல் வெளிவந்த படம். தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து பில்லா 1980இல் வெளிவந்த படம். கே பாலாஜி தயாரித்த படம். ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து பொல்லாதவன் 1980இல் வெளிவந்த படம். முக்தா சீனிவாசன் தயாரித்து இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து தீ 1981இல் வெளிவந்த படம். கே பாலாஜி தயாரித்த படம். ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. ஆக இந்த 7 படங்களும் ரஜினி ஸ்ரீபிரியா இணைந்து நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மேலும் ஆடு புலி ஆட்டம், மாங்குடி மைனர், அவள் அப்படித்தான், தனிக்காட்டு ராஜா போன்ற படங்களும் 50 நாட்களை கடந்து நன்றாகவே ஓடியிருக்கின்றன. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.